சவுண்ட் கட் பண்ணி பிக்சர் மட்டும் போடுங்க. டேய் டேய், எனக்கு கிடைச்சிருச்சுடா. நான் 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 பண்ணதுக்கு என்ன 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 பழி வாங்கிட்டாங்கடா அவங்க. நம்ம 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 போதைப் பொருள் அவங்களோட சேர்ந்து கடத்தினதுக்கு இத்தனை வருஷமா இவங்களோட சேர்ந்து செஞ்சதெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுடா. அதான் அவங்க ஆள் செட் பண்ணி என்ன கொலைகாரன் என்ன குத்திட்டு போயிட்டான். இப்போ போலீஸ்க்கும் கோர்ட்டுக்கும் ஒரே ஒரு வார்த்தை, சாக போற எந்த ஒரு மனுஷனும் பொய் சொல்ல மாட்டான். சத்தியமா சொல்றேன்.